வணக்கம். சென்னை சிவானந்தா சாலையில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. நேரடி நியமனம் பெற்ற முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் சங்கம் சார்பாக ஒருநாள் அடையாள உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. முன்னதாக இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு சங்கத்தின் மாநில தலைவர் ராமு அவர்கள் தலைமை வகித்தார். சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் ஜெயரத்ன காந்தி அவர்கள் முன்னிலை வகித்தார். அதன் பின்னர் செய்தியாளரிடம் பேசிய சங்கத்தின் மாநில தலைவர் ராமு அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: மூன்றாவது ஊதிய குழுவில் அதிக சம்பளம் பெற்று வந்த நேரடி நியமனம் பெற்ற பட்டதாரி ஆசிரியர்கள் தற்போது ஏழாவது ஊதிய குழுவின் பரிந்துரையில் குறைந்த அளவில் ஊதியம் பெற்று வருகின்றனர். மருத்துவம், காவல், வேளாண்மைத்துறை உள்ளிட்ட துறைகளில் பணியாற்றும் அதிகாரிகள் முதுகலை பட்டதாரி ஆசிரியரை விட தற்போது அதிக சம்பளம் பெற்று வருகின்றனர். ஆனால் அதே தகுதியுடைய முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு சம்பள விகிதம் முரண்பாடாக வழங்கப்படுகின்றது. இது தொடர்பாக தமிழக முதல்வர், கல்வித்துறை அமைச்சர் உள்ளிட்ட அதிகாரிகளிடம் பலமுறை மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதனால் முதல்வர் அவர்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று வருகின்றது. மூன்றாவது ஊதிய குழுவில் தங்களை விட குறைந்த சம்பளம் பெற்றவர்களுக்கு தற்போது அதிக சம்பளம் தருகின்றனர். தேர்தல் நேரத்தில் திமுக சார்பில் தங்கள் பிரச்சினை தீர்த்து வைப்போம் என்று பேசி வந்த முதலமைச்சர் அவர்கள் தற்போது மௌனம் காத்து வருகின்றார். அதனால் எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை ஏற்று அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். இந்த ஒருநாள் அடையாள உண்ணாவிரத போராட்டத்தில் சென்னை மாவட்ட செயலாளர் ரா. வஜ்ரவேல், தோழமை சங்க நிர்வாகிகள், இதர பிற மாவட்டங்களிலிருந்தும் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.